நான் வந்து மந்தவெளியிலேருந்து இதுவரையும் நடந்தே வந்து, நானும் என் ஃப்ரெண்டும் நடந்தே வந்திருக்கோம். இங்கே வந்து அப்போல்லாம் கண்ணீர் புகைலாம் விட்டாங்க, கண்ணெல்லாம் கூட்டம்.
கூட்டம் ஜாஸ்தி,
அந்த கூட்டத்தை அந்த கியூவில் நின்னோம்ல, அந்த கியூவில் நிற்பேன் நான். எனக்கு என்ன வயசு இருக்கும், 12 வயசு இருக்கும். நமக்கு அந்த ஆர்வத்தில் எதுவுமே தெரியாது. ஆனால் தலைவர் இறந்துட்டாருன்றதை போய் பார்த்துருக்கோம். அதனால் வந்து யாருமே இன்னைக்கு வந்து யாரும் எதையும் சொல்லிலாம் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம இன்னைக்கு உக்காந்துட்டு என்ன போய் சொன்னால் பண்ணலாம். ஆனால் நானும் அந்த கூட்டத்தில் ஒரு ஆள் தானே. எஜுகேஷன் ரொம்ப முக்கியம். இப்போ நானும் அந்த தீனா கூட பேசுவோம், இன்னும் நிறைய பேர் படிக்க வைக்கிறோம்.
கரெக்ட்.
எஜுகேஷன், அது எஜுகேஷன் கொடுத்தாலே போதும். அது கண்டிப்பாக ஃப்யூச்சரில் நான் கண்டிப்பாக பண்ணுவேன்.
கல்வி தான். என்றைக்கா அந்த மாதிரி சீரியஸாக நெல்சன்ட்ட பேசியிருக்கீங்களா?
எப்படி பேசுவோம்? நான் சீரியஸாக பேசுனா அவர் ஒத்துக்குவாரா? ஃபஸ்ட்டு
இல்லை, அதாவது என்னென்னா, இல்லைப்பா உனக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கணும், நான் இன்னும் நிறையா பண்ணுவோம்.
செருப்பால் அடிப்பார்.
இப்போது இந்த க்ரௌட் மேனேஜ்மெண்ட் உங்களுக்கு இவ்வளோ தூரம் ஒரு வைட் ரேஞ்ச் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இதனால சமீபத்தில் நடந்த விஷயம் அதை பற்றி வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம கரூரில் நடந்த இன்சிடென்ட் பற்றி. எந்த அளவுக்கு அது உங்கள் மனசை பாதிச்சு? என்னுடைய கவலை
எல்லாருக்குமே ஒரு கஷ்டம் இருக்கும். இப்போ எப்படின்னா நம்ம அதை பற்றியே பேசக்கூடாது. நம்ம யாரையுமே எதுவும் தப்பும் சொல்ல முடியாது. நம்ம அதை பற்றி அவாய்ட் பண்ண, ஏன்னா இப்போ பப்ளிக்கில் நம்ம எதுவும் சொல்ல முடியாது. நான்லாம் வந்து 87ல் வந்து எம்ஜிஆர் இறந்துட்டாங்க. நான் ராஜாஜாவில் தான் வச்சுருந்தாங்க. அப்போ எனக்கு வந்து 12 வயசு இருக்கும்.
ஓகே, கரெக்டு தான். ஏன்னா அதே 87ல் எம்ஜிஆர் செத்தப்போ தான் நான் முத முதல்ல சென்னை வந்தேன்.
நான்லாம் வந்து ஆமாம், நான் வந்து மந்தவெளியிலேருந்து இதுவரையும் நடந்தே வந்து, நானும் என் ஃப்ரெண்டும் நடந்தே வந்திருக்கோம்.
பீட்டர்ஸ் காலனியில் இருந்தேன்.
என்ன இங்கே வந்து அப்போல்லாம் கண்ணீர் புகைலாம் விட்டாங்க, கண்ணெல்லாம் கூட்டம்.
கூட்டம் ஜாஸ்தி.
அந்த கூட்டத்தை அந்த கியூவில் நின்னோம்ல, அந்த கியூவில் நிற்பேன் நான்லாம். எனக்கு என்ன வயசு இருக்கும், 12 வயசு இருக்கும். நமக்கு அந்த ஆர்வத்தில் எதுவுமே தெரியாது. புரியுது? ஆனால் தலைவர் இறந்துட்டாருன்றதை போய் பார்த்துருக்கோம். அதனால் வந்து யாருமே இன்னைக்கு வந்து யாரும் எதையும் சொல்லிலாம் ஒன்றும் பண்ண முடியாது. இது வந்து கடவுளுக்கு தான் நம்ம
ஸோ மக்களும் சேஃபாக இருக்கணும் ஒரு.
அதுதான் ஒன்று. நம்ம இன்னைக்கு உக்காந்துட்டு என்ன போய் சொன்னால் பண்ணலாம். ஆனால் நானும் அந்த கூட்டத்தில் ஒரு ஆள் தானே, புரியுதா? இப்போ எனக்கு அந்த 12 வயசு வரைக்கும் தெரியாதுல்ல.
பட் அப்போருந்து இப்போ வரைக்குமே நமக்கு அந்த பீப்புள்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூலன்னு சொல்லும்போது இல்லை, த கிரேஸ் ஆஃப் ஆக்டர்ஸுங்கிறது கொஞ்சம் இருக்குது. நம்ம என்ன தான் இன்றைக்கி யூடியூப்பில் இருந்தாலும் லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் இருந்தாலும் நாம் நிறைய படங்களை க்ளோஸாக பார்க்குறோம், டிவி ஷோஸில் வராங்க, எல்லாம் இருக்குது.
ஆமாம், இருக்குது.
ஆனாலுமே அந்த ஆக்டரை நேரில் பார்க்கணுங்கிறது கிரேஸு. நீங்கள் சொல்கிற 12 வயசில் எம்ஜிஆர் சாரை பார்த்ததுக்கும் எம்ஜிஆர் சாரோட டெத்துக்கு நான் போனேன் அப்படிங்கும்போது ஒரு கிரேஸ், தலைவர் அப்படிங்கிறது. இப்போவும் அதே கிரேஸ் இருக்குது, ஸ்டில் மெயின்டைனிங்.
இல்லை ஒன்று நம்ம இன்னைக்கு நம்ம ஒரு விஷயம் சொல்கிறேன்னா, அன்னிலேருந்து இது இருக்குதானே செய்யுது, இல்லாமல் இருக்காதுல்ல. எப்படி இல்லாமல் இருக்கும்?
எப்படி இல்லாமல் இருக்கும்? கிரேஸ் இல்லாமல் எப்படி இருக்கும்?
கரெக்ட். பட் அந்த காலத்தில் வந்து எம்ஜிஆர் வந்து அந்த கூட்டம் இல்லை, எம்ஜிஆர் வந்து எம்ஜிஆர் சாரோ இல்லை இவரோ விஜயகாந்த் சாரோ அவங்களாம் கூட்டம் போடும்போது சொன்னேன்.
எல்லா காலத்துலேயுமே இருக்கு இவனு.
நான் சொல்கிறது நடிகர்கள் அரசியலுக்கு வரும்போது அந்த மாதிரி அரசியல் இருந்தப்போ அந்த கூட்டம் போட்டப்பெல்லாம் they use to அட்வைஸ்ன்னு சொல்லுவாங்க. எம்ஜிஆர் சார் வந்து முத முதல்ல 77ல் வந்து பதவி ஏற்கிறார். பதவி ஏற்கும்போது எப்படின்னா கவர்னர் மாளிகைகிட்ட போயிட்டு அரசு பதவி பிரமாணம் பண்ணிட்டு
அதுதான் இந்த மாதிரி நிறைய நிறைய இன்சிடென்ட் சொல்லலாம். இப்போ நான் வந்து எங்கள் வீட்டில் சொல்லிட்டா போய் போனேன்,
நீங்கள் சொல்லிட்டு போகல, கரெக்டு.
சொல்லிட்டு போகல. நானும் ஃப்ரெண்டும் போய் ஜாலியாக அப்போ வந்து கிரௌண்டில் கில்லி ஆடிட்டு இருப்பாங்க தெரியும்ல. இப்போ தான் அதெல்லாம் ஆடுறதில்ல, இப்போ ஒன்லி ஃபார் கிரிக்கெட் தான். அப்போ கில்லி ஆடிட்டு இருந்தாங்க. கில்லி ஆட தான் நாங்கள் போனோம். அப்படியே நடந்து போனோம். அப்படியே வந்தோம், ஆழ்வார்பேட்டை வந்தோம், மவுண்ட் ரோடு வந்தோம், அப்படியே ஒரே ரோடு பிடிச்சோம், வந்துட்டோம். அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே வர்றது தானே. இங்கேருந்து அங்கே போகலாம், அங்கேருந்து அப்படியே திரும்பி வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி Plan.
So nothing is planned.
அதுதான் அப்படி தான் நடக்கும் ஒரு விஷயம்.
எனக்கு என்னென்னா அந்த இன்சிடெண்ட்டில் வந்து சின்ஸ் இவங்க ரொம்ப கேஷுவலாக சில விஷயத்தை பப்ளிக் பண்ணும்போது அவங்களுக்கு நம்ம வந்து சேஃப்டி மெஷர்ஸ், இப்போ நீங்கள் எப்படி எக்ஸிபிஷனுக்கு வரவங்களுக்குன்னு க்ரௌட் மேனேஜ்மெண்ட் பண்ணும்போது இந்த சேஃப்டி மெஷர்ஸ் you take, அங்கே தண்ணி வைக்கிறது, இந்த இடத்துல வந்து இதை கிளியர் பண்ணுறது, அந்த கோடா போடுறது, அது முக்கியம் இல்லை.
ஆமாம் ஆமாம், இல்லை அது ரொம்ப முக்கியங்க. அது ரொம்ப முக்கியம். இப்போ வந்து எங்களுக்கு வந்து எக்ஸிபிஷன் வந்து இது 50வது பொருட்காட்சி இந்த வருஷம், 50 இயர். என்ன அது ரெகுலர் பேட்டர்ன். எங்களுக்கு விஷயம் தெரியும், இவ்வளோ க்ரௌட் வருவாங்க, இதெல்லாம் வேணும், இதை வந்து இவ்வளோ டீம் ஒர்க்குன்ட்டு தெரியும். அதனால போலீஸ்க்கும் நம்மளை கைட் பண்ணுவாங்க. அவங்க கைட் பண்ணி தான் அதை நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணணும். ஏன்னா நம்ம எப்போவே 10ஆம் தேதி நான் ஆர்டர் பண்ணுறோன்னா பார்த்துக்கோ, கவர்மெண்ட் கிட்ட
அண்ட் போலீஸோட சப்போர்ட் எப்பவுமே இந்த மாதிரி ஒரு க்ரௌட் மேனேஜ்மெண்ட்னா
அவங்கக்கிட்ட நான் ஆர்டர் பண்ணிவிட்டு வச்சு 10, 12ஆம் தேதியில் அவங்கக்கிட்ட மொத்தமாக கொடுத்துருவேன். மொத்தம் அவ்வளோ பெரிய கிரவுண்டையும் போலீஸ் கண்ட்ரோலும் கொடுத்துருவேன். அவங்க சொல்கிறது தான். அவங்க எங்கள் டேபிள் போடக்கூடாதுன்னா டேபிள் போடக்கூடாது, போட மாட்டோம். அங்கே ஸ்டாலில் போட்டுட்ருக்காங்களே எல்லாமே முன்னாடி எக்ஸ்ட்ரா ஒரு டேபிள் போட்டிருப்போம். அதை தாண்டி இப்போ அந்த சீசன் டைமில் அதிகமாக வியாபாரம் பண்ணோன்ட்டு இன்னொரு டேபிள் போடுவாங்க. போலீஸ்காரன் ஸ்ட்ரிக்டாக சொல்கிறோம் க்ளீனாக, சார் எங்கெல்லாம் டேபிள் வரக்கூடாது சார், இந்த ஃபுட் கோர்ட்டில் இதுக்கு மேலே வரக்கூடாது, இந்த பார்டரை தாண்டி இவங்க வரக்கூடாது, இதெல்லாம் இருக்கணும்னா அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவோம். ஏன்னா சார் அவங்க தான் சார் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்குவாங்க. அவங்க தான் இறங்கி நாளைக்கு ஏதாவது, ஆமாம் ஆமாம், நாளைக்கு ஏதாவது பிரச்சனைனா அவங்க தான் இறங்கி போய் எல்லாம் புல் பண்ணி எல்லாம் தூக்குறது எல்லாமே பண்ணுவாங்க.
அவங்க இன்னும் சொல்ல போனால் அவங்களுக்கு இதில் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்.
அதனால் நான் எப்பவுமே அவங்ககிட்ட கொடுத்துருவேன். அவங்களுக்கு என்ன பண்ணணுமோ நான் அதை பண்ணி விட்டுருவேன். அவங்களுக்கு கரெக்டாக அவங்க இங்கே இதை பண்ணக்கூடாதுன்னா நான் அந்த கடைக்காரங்கிட்டே சொல்கிறேன், தம்பி வராத தம்பி, 2 நாள் உனக்கு கண்டிப்பாக கூட்டம் வந்துடும், உனக்கு அவங்களுக்கு தெரியும் வியாபாரம் எப்படி பண்ணணுன்ட்டு, அவன் விற்றுருவான், என்ன நல்லா பிளான் பண்ணிக்கோ அப்படின்ட்டு. அது எங்கள் ஆளுங்க எப்பவுமே எல்லாமே காலங்காலமாக போடுறவங்க தானே. இந்த வருஷம் போடுறவங்க தான் அடுத்த வருஷம் வருவாங்க, அடுத்த வருஷம் அப்படியே வரவங்க தானே. எல்லாருக்கும் அது தெரியும். தெரிஞ்சதுனால எங்களுக்கு அது இன்னும் ஈஸியாக இருக்கும். மெயினாக வந்து வாட்டர்ன்றது ரொம்ப முக்கியம் இல்லை நமக்கு. அதனால் அது வந்து எப்படின்னா நைட்டை ஃபில் பண்ணிவிடுவோம்.
ஃபுல் 20,000 litre 30,000 litre எல்லாமே ஃபில் பண்ணி வச்சுருவோம். ஒருத்தர் காலை கழுவான், ஒருத்தர் தண்ணியை குடிப்பான், அதெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. என்னோட வாட்டர் திறந்து விட்டாங்கன்ட்டு நம்ம ஃபில் பண்ணிகிட்டே இருக்கணும். அதுக்கு ஒரு டீம் இருக்கும் அங்கே.
பரவாயில்ல. பட் ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவங்க போலீஸுக்கு நிறைய உண்டு. அவங்களுக்கு வந்து அதை பர்ஃபெக்டாக பண்ணுறது காலகாலமாக அதான் அவங்க வந்து நிறையா பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் சார், அவங்க நல்லா அவங்க ஆமாம் அவங்களுக்கு ஹார்ட் ஒர்க்.
ஸோ இந்த மாதிரியான ஹெவி க்ரௌட்ஸ் எல்லாம் பார்க்குறதுங்கிறது அவங்க.
நீங்கள் வந்து காணும் பொங்கல் பார்த்த பீச்சுக்கு போனீங்கனாலே காணும் பொங்கல்னாலே அவ்வளோ கிட்டத்தட்ட நம்ம வந்து சொல்கிறோம் 1 லட்சம் பேர், அதில் வந்து 15 லட்சம் மக்கள் வருவாங்க.
ஆமாம், காணும் பொங்கல் அன்னைக்கு பயங்கர கூட்டமாக இருக்கும்.
15 லட்சத்தை திருப்பி அனுப்புவாங்கல்ல. இந்த பேண்ட் போட்டுப்பாங்க, அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் நம்பர் போட்டு பேண்ட் போடுவாங்க நிறைய.
ஆ,
அவங்க அதான் அவங்களுக்கு தெரியும் க்ரௌட் கண்ட்ரோல்
க்ரௌட் மேனேஜ்மெண்ட் போலீஸ்க்கு நல்லாவே தெரியும்.
இதெல்லாம் தெரியும்.
That's great. ஆனால் ஆக்சுவலாக உண்மையிலே நீங்கள் சொல்லும்போது அது அவ்வளோ பொறுப்பாக எடுத்து செய்கிறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது.
கஷ்டங்க.
அவ்வளோ
இப்போ அங்கே என்ன எது வந்தாலும் என் பேர் தான் ஃபஸ்ட்டு வரும்.
ம்
ஆர்கனைசராக இவர் சரியில்லைன்றுவாங்க, ஒரே வார்த்தை முடிஞ்சிடும். புரியுதா? நான் வந்து எல்லாருக்கும் பதில் சொல்ல வேண்டியது வரும்.
பட் ஆனால் நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்களே, நீங்கள் வந்து ஒரு 8ஆம் தேதி 9ஆம் தேதினா அவங்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பர்ஃபெக்டாக அவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு அவங்க என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறாங்களோ, இங்கே இதை செய்யணும் இதை செய்யக்கூடாது, என்ன தான் நீங்கள் அதை வந்து ஓவரால் கான்ட்ராக்ட் எடுத்திருந்தாலும் அவங்க என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் சொன்னாலும் அதை பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணுறேன்.
இல்லை, உயிர் பிரச்சனை இல்லை.
Yes, exactly.
இப்போ வியாபாரத்தை தாண்டி ஒன்று வேணும். இப்போ எல்லாமே காசு கொடுத்தவங்க டெண்டர்லாம் ஜாஸ்தி ஒன்று, கவர்மெண்ட் டெண்டர்லாம் ரொம்ப ஜாஸ்தி, புரியுதா? அதை நாங்கள் கட்டி எடுக்கிறோம், லாபம் வருது நஷ்டம் வருதுலாம் எங்களுக்கு தான் தெரியும். பட் தொழில் அது ஏன் பண்ணுறீங்கன்னு கேட்பாங்க, நஷ்டம் அது ஏன் வர்றீங்கன்றாங்க. பட் அதுதான் தொழில். நான் அந்த வியாபாரத்தை தாண்டி நாங்கள் வேறு அந்த அதை செஞ்சாகணுன்ற கட்டாயத்தில் நாங்கள் வேலை பண்ணுறோம். பட் அதை தாண்டி இன்னொன்று உயிர் வேணும்ல, அது இருக்குல்ல.
ஓகே, ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
மெயினாக அது வந்து ஃபஸ்ட்டு அந்த கோடா இருக்கணும். போலீஸ்க்கு இங்கேருந்து பார்த்தா அங்கே கண்ணு தெரியாது, அவங்க ஹைட்லேருந்து பார்த்தா தான் தெரியும். அதெல்லாம் நம்ம ஃபெசிலிட்டிஸ் நம்ம பண்ணணும் கண்டிப்பாக. பண்ணால் மட்டுமே ஜெயிக்க முடியும்.
Okay, so and what you think about another question வந்து இப்போ கரண்ட்டாக இது வந்து கரண்ட்டாக ஓடிட்டு இருக்க டாப்பிங்கிறதுனால ஹெல்பிங் அதர்ஸ், அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சார், நம்ம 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 ஆளுங்களுக்கு நேச்சுரலாகவே இருக்குது சார். அதெல்லாம் வந்து இன்னும் போகல, நேச்சுரலாகவே கண்டிப்பாக இருக்குது. யார் என்னன்னாலும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு இன்றைக்கி இன்னும் ஜாஸ்தியாக தான் இருக்க கண்டி. இன்றைக்கி யங்ஸ்டர்லாம் சூப்பராக வேலை பண்ணுறாங்க, ஆனால் ஜாஸ்தியாக தான் இருக்குது. அதெல்லாம் மாறவே இல்லையே.
நீங்கள் வந்து ஒரு என்ன மாதிரி விஷயங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு வாழ்க்கையில் நினச்சிருக்கீங்க? சின்ன வயசுலேருந்து ஏதாவது தோணு இருக்கும்ல, ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும்.
இல்லைங்க, நான் இப்போ ஒரு ஆக்சுவலாக நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன். இப்போ என்கிட்ட வந்து ஒரு 100 பேர் வேலை பண்ணுறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்டு அவங்களுக்கு கரெக்டாக சம்பளம் கொடுக்கணும். அவங்களுக்கு கரெக்டாக அவங்கள பார்த்துக்கணும். இப்போ தீபாவளினா போனஸ் வந்துடும், என்ன போனஸ் வந்துடும். இதை தாண்டி வாடகை இருக்குது, கரண்ட்டு பில் இருக்குது. இதெல்லாம் தாண்டி எனக்கு பிஸ்னஸ் கரெக்டாக போயிட்டு இதில் இதை கரெக்டாக ரன் பண்ணுறது பெரிய கஷ்டம்தான். இல்லைன்னா நம்ம வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு பயங்கரமாக இருக்கும். ஒரு நாள் வந்து ஒரு எக்ஸிபிஷன் ஒரு நாள் ஒரு சண்டே வரும், ஒரு சண்டே 20,000 பேர் வந்துடுவாங்க. பா என்ன கூட்டம், என்ன சம்பாதிக்கிறாங்கன்னு நினைப்பாங்க. மறுநாள் 500 பேர் தான் வருவான். அன்றைக்கி வந்து 1200 லிட்டரு டீசல் போடணும். 1500 லிட்டர் டீசல் அன்றைக்கி காணும் மகளுக்கெல்லாம் 2000 லிட்டர் டீசல் போடுவேன் நான். 2000 டீசல் ஃபுல் டேங்க் ஃபில் பண்ணிகிட்டே இருப்பேன். டீசலில் தான் ஓடும், கரண்ட்டில் ஓடாது.
ம்.
அவ்வளோ கரண்ட்டை எப்படி கொடுக்க முடியும்? ஆனால் ஃபுல் ஜென்ரேட்டர் தான் அன்றைக்கி காலைல
ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸிபிஷனே ஜென்ரேட்டர் தான்.
ஜென்ரேட்டர் தான். கரண்ட்டு கம்மியாக தான் கொடுப்பாங்க, கரண்ட் அவ்வளோதான் எடுக்க முடியும். ஏன்னா கவர்மெண்ட் ஸ்டால்லாம் இருக்குல்ல, அவங்கள கரண்ட்டு யூஸ் பண்ணுவாங்க. அவங்க வந்து மொத்தமாக இப்போ இப்படி ஆன் பண்ணாங்கன்னா கிட்டத்தட்ட 100 டியூப்லைட் எரியும் ஒரு இதில் ஸ்டாலில். அப்போ அவங்க எவ்வளோ ஸ்டால் இருக்கும் யோசிச்சு பாருங்க. அப்படி பண்ணால் கரண்ட் போகாது.
ஆ.
டக்குன்னு இப்படியே 450 kV generator on பண்ணால் ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ லிட்டர் டீசல் ஆகும்? 200 லிட்டர் டீசல் போகும். அப்போ எவ்வளோ தேவைப்பட்டு பார்த்துக்கோங்க, 2000 லிட்டரு.
காலையிலேருந்து சாரி சாயங்காலத்துலேருந்து
ஆமாம், நைட்டு வரையும் 11 மணி தான் முடியும். என்ன அது வரையும் நாங்கள் ரன் பண்ணுவோம். 2000 2500 லிட்டர் டீசல் போட்டால் தான் அது ரன் ஆகும். அவ்வளோ கஷ்டம். அதை தாண்டி நம்ம அதெல்லாம் லாபம் இன்றைக்கி ஏதோ ஒரு லக்கில் தாங்க ஓடுது, அவ்வளோதான் சொல்ல முடியாது. நான் சொல்ல முடியாது. இன்றைக்கி லாபத்துலலாம் நம்ம சம்பாதிச்சுட்டா அவ்வளோ பெரிய எல்லாம் ஆளாகல.
சரி, இதெல்லாம் தாண்டி வந்து ஒரு லாப நஷ்டங்கள்லாம் தாண்டி ஹெல்பிங்னு வரும்போது என்ன மாதிரி பண்ணணும்னு ஏதாவது?
ஹெல்ப் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும்னு தான் ஆசை எனக்கு நிறைய. இப்போ நம்ம சினிமா இது நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. எல்லாருக்கும் இப்போ எஜுகேஷன் ரொம்ப முக்கியம். இப்போ நானும் அந்த தீனா கூட பேசுவோம், இன்னும் நிறைய பேர் படிக்க வைக்கணும் எஜுகேஷன்.
கரெக்டு,
அது எஜுகேஷன் கொடுத்தாலே போதும். அது கண்டிப்பாக ஃப்யூச்சரில் நான் கண்டிப்பாக பண்ணுவேன்.
கல்வி தான் மிக சிறப்பு.
ஆமாம், கண்டிப்பாக எல்லாரையும் படிக்க வைக்கணும். படிக்க வச்சுட்டா அதுக்கப்புறம் அவங்க லைஃப் நம்ம தான் படிக்கலை, மற்றவங்க படிக்க வச்சிருவோம் அப்படின்ட்டு.
அதாவது அதை நான் சொல்ல நினச்சேன், நான் தான் படிக்கல, நீங்களாவது படிக்க.
இல்லை, நமக்கு அந்த படிப்பு அருமை அப்போ தெரியாதுல்ல.
இல்லை, அது கரெக்டு தான். ஆக்சுவலாக என்னென்னா,
நீ தானே தெரியுது, டேய் இவ்வளோ இது இவ்வளோ கஷ்டமாடா அப்படின்னு.
சரி, எல்லாம் நானும் அதே கேஸ் தான். ஆக்சுவலாக என்னென்னா, அந்த படிக்கிறப்போ அப்போல்லாம் வந்து போர் அடிக்கும், அது இது சினிமா இருக்குது, அது இருக்குது அப்படின்னு ஒரு நமக்குள்ளே ஒரு இது தாண்டி வரும்ல, அது வந்ததுனால தான் இப்போ இங்கே மாதிரி உட்காந்துருக்கோம். அது என்ன இப்போ இங்கே வந்த பிறகு தான் தெரியுது படிச்சிருக்கலாம்,
இல்லை, படிச்சிருந்தா இன்னும் நமக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும்ல, அதுக்காக சொல்கிறேன்.
மேபி வெல் எஜுகேட்டடாக திங்க் பண்ணிருக்கலாம் இல்லை.
ஆமாம்,
ஸோ நெல்சன்லாம் கம்ப்ளீட் டிகிரி முடிச்சிட்டாரா?
அவரு ஏங்க அவர் பயங்கர எஜுகேட்டடுங்க அவரு. நான் எது சொன்னாலும் ஃபஸ்ட்டு என்ன தெரியும் பார்த்தா படிக்காத டாக்டர்ல ஒரு டைலாக் இருக்கு, கேள்விப்பட்டிருக்கியா நீ?
என்னது?
இந்த கடைசியாக யோகி பாபு கிட்ட பேசுவேன் நான். ஏண்டா படிக்கிற விதத்தில் படிக்காம வீடு வீடாக மாங்காச்சி தொன்ட்டு இப்போ வந்து ஏன் உயிர் எடுக்கிறீங்கன்னு ஒரு டைலாக் பேசுன்னு தெரியுமா?
ஆமாம்,
அது எனக்காக எழுதுந்தா.
படிக்கிற வயசில் படிக்க.
எது சொன்னாலும் டவுட் கேட்பேன், கேட்போம். படிக்கிற விதத்தில் படிக்காம அந்த டைலாக்லாம் அப்படி வந்தது தான். அதெல்லாம் ஸ்பாட்டில் போட்ட டைலாக் தான் அது.
ஆமாம், சரியான டைலாக். ஆனால்
உண்மையாக தான். அந்த மாங்காட்சி துண்ண ஆளுங்க நம்ம தான்.
லேர்ன் வைஸ் லேர்ன் என்ன சொல்லுவாங்க, லேர்ன் வைல் you லேர்னா ஏதோ ஒன்று இங்கிலீஷில் சொல்லுவாங்க. படிக்கும்போது படி, படிக்கிற நேரத்தில் படிச்சு.
ஏதோ ஓடி வந்துட்டோம் தப தப தபன்னு உள்ள, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
ஓகே, ஸோ பரவாயில்ல, நல்ல wide range of experience in industry as well public related to public.
ஆமாம், இது பத்தாது வேணா இன்னும் போகணும், ஓடணும், நிறைய ஓடணும்.
வேற என்ன ஆசை இருக்கு உங்களுக்கு?
இல்லை, ஒரு நல்ல இப்போ எங்கள் டேரக்டர் நல்ல பேர் எடுத்து கொடுக்கணும்ல. உள்ள வந்துட்டா
ஏன் இதுக்கு மேலே என்னென்னா, அதாவது என்னன்னா நல்ல பேர் தான் இப்போ நீங்கள் எடுத்து கொடுத்துருக்கீங்க.
ஆஹா இல்லை இல்லை, இதுக்கு மேலே ஒன்று வேணும். இப்போ எப்படின்னா ஒரு விஷயம் இன்னும் நிறைய நடிக்கணும், நிறைய கேரக்டர் இது பண்ணணும். இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு நடிகன்ற ஒரு பேர் வேணும்ல. இன்னும்
என்றைக்கும் அந்த மாதிரி சீரியஸாக நெல்சன்ட்ட பேசியிருக்கீங்களா?
எப்படி பேசுவோம்? நான் சீரியஸாக பேசுனா அவர் ஒத்துக்குவாரா? ஃபஸ்ட்டு
இல்லை, அதாவது என்னென்னா, இல்லைப்பா உனக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கணும், நான் இன்னும் நிறையா பண்ணணும்.
செருப்பால் அடிப்பார் இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொன்னாலே.
இல்லை, அதை எனக்கு சொல்லும்போது சிரிப்பு அது என்னென்னா, இன்னும் நான் நல்லா பண்ணணும், நிறைய விஷயங்கள் பண்ணணும். என்ன நெல்சன் இருந்தால் என்ன சொல்லுவாப்புல அப்படின்னு யோசிச்சுன்னுக்கிறேன் நான். ஸோ அவர்கிட்ட இவ்வளோ சீரியஸாக பேசியிருப்பாரான்னு அதான் கேட்டேன். இல்லை, எப்போ ரெட்டின் ரொம்ப சீரியஸாக மூடில் இருப்பார்? No laugh nothing.
Exhibition அம்மா, அது எக்ஸிபிஷன் வேலை அவ்வளோ பெரிய வேலை பண்ணுமே. கார்பெண்டர் 100
அப்போ நான் ஒரு சீரியஸான ரெட்டினை பார்க்கலாம்.
200, ஆமாம் 200 பேர் கார்பெண்டர் வேலை பண்ணுவாங்க. ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒன்று பண்ணுவோம், ப்ரொடக்ஷன் டைமு 200 கார்பெண்டர் வேலை பண்ணுவாங்க.
இந்த பொங்கலுக்கு இருக்கா?
இந்த பொங்கலுக்கு ஆக்சுவலாக அங்கே பஸ் ஸ்டாண்ட் வருதாப்பா, பஸ் ஸ்டாண்டு உள்ள புதுசாக வருதுன்ட்டு இந்த கிரவுண்டில் ஏதோ ஒன்று பண்ணி கேட்டிருக்காங்க போல இருக்கு.
சரி, இப்போ எக்ஸிபிஷன் எங்கே? இப்போ
அது அதான் யோசிச்சு இப்போ ஆக்சுவலாக சரி நடக்கும், எக்ஸிபிஷன் இல்லாமல் இருக்காது, நடக்கும்.
சென்னையில் கிடையாதா? சென்னையில் எக்ஸிபிஷன்
இப்போ அந்த அது எப்படி எனக்கு தெரியல.
இடம் சின்னதாக இருக்குமா?
இப்போ 6ஆம் தேதி டெண்டர் விட்ருக்காங்க, அக்டோபர் 6ஆம் தேதி. பட் ஆனால் கவர்மெண்ட் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு கொஞ்சம் இடம் கேட்டுட்ருக்காங்க. இது ரெண்டுமே எப்படி நடக்கும்ன்றது தான் தெரியல. ஆக்சுவலாக இது வந்து
நீங்கள் சொன்னீங்களே இந்த பக்கம் 4 லட்சம் ஸ்கொயர் ஃபீட், அந்த பக்கம் 3 லட்சம் இருக்குன்னு.
இல்லை, ஒன்று முன்னாடி அவங்க எடுத்துட்டாங்கன்னா.